வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ நம்ம என்ன பேச போகிறோம்னா, ஒரு நிலம் சம்பந்தமாக தான் பேச போகிறோங்க. இப்போது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலம் வச்சுருப்பாங்க. அந்த நிலம் வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு இஷ்யூ, ஒரு வழக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. நான் நிறையா நான் ஜோதிடம் பார்க்கறதுனால நிறைய கிளைண்ட்டுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க அவங்க சொத்து இருக்கும். அந்த சொத்துல விவசாயம் பண்ணுவாங்க, குடியிருப்பாங்க. பட் ஆனால் அதில் ஒரு வழக்கு நடந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து. அவங்களுக்கும் எதிர்பார்ட்டிக்கு ஏதாவது வழக்கு நடந்துட்டுருக்கும். இப்போ நீங்கள் இந்தியா மாதிரியான ஒரு சிவில் கோர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுகள்லாம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும், கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இது மூவ் ஆகிட்டே இருக்கும். பெடிஷன்ஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். இவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்காது. என்னென்னா ஆப்போசிட் பர்சனுக்கு அதில் லாஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டைம் டிலே பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு சில வழக்குகளில் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிற வரைக்கும் அவங்க ஏதாவது ஆப்போசிட் பர்சன் சால்வ் ஆவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் நிலத்தாரருக்கு, உரிமையாளருக்கு சரியான வகையில் அவருக்கு உரிமை இருந்து டாக்குமெண்ட் இருந்து இருந்தாலும் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா அவருக்கு தீர்வு கிடைக்காம போயிட்டே இருக்கும். இதுக்கு நமக்கு ஜோதிடத்தின் மூலம் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம தேடும்போது நிறைய ஜாதகத்துல வந்து செவ்வாயோட கேது சம்பந்தப்பட்டிருந்தாலும், அல்லது நாலாம் பாவத்தோட கேது சம்பந்தப்பட்டிருந்தாலும், அல்லது நாலாம் பாவாதிபதியோட கேது சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவங்க நிச்சயமா வந்து நிலத்தை அனுபவிக்கிறதுல பிரச்சனை, அதுல வழக்க சந்திக்கிறாங்க. பெரும்பாலும் வந்து அந்த வழக்கின் மூலம் வந்து அவங்க அந்த சொத்துக்களை அனுபவிக்கிறதுல பிரச்சனை இருந்துட்டே இருக்கிற மாதிரியான சூழல் வருதுங்க. அப்போ செவ்வாயோட கேதும் நாலாம் பாவத்தோட கேதும் நாலாம் பாவாதிபதியோட கேது சம்பந்தப்படுறவங்க எல்லாமே இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கிற வாய்ப்புகளை தரும். அப்போ இவங்க ஒருவேளை ஏதாவது குரு தொடர்பு செவ்வாய்க்கோ அல்லது நாலாம் பாவத்துக்கோ அல்லது நாலாம் பாவாதிபதிக்கு குரு தொடர்பு வந்து அதனோட தசாபத்தி கோச்சாரங்கள் வரும்போது அவங்களால அந்த கோஸ் கேஸ்ல இருந்து ஜெயிச்சு பிரச்சனைகளை சால்வ் பண்ணி வர முடியும். சிலருக்கு வந்து இதோட சனி சம்மந்தப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த செவ்வாயோட கேது சனி, நாலாம் பாவத்தோட கேது சனி, அடுத்து நாலாம் பாவாதிபதியோட கேது சனி வந்துருச்சுன்னா நிச்சயமா அவங்க வாழ்க்கை முழுக்க இதை அனுபவிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப இதுக்கு என்ன வழி அப்படின்னா, அவங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்க மற்றவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்கள அந்த கேஸை ஹேண்டில் பண்ணுற சொல்கிறது, சொத்து அவங்க மேலே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அந்த கேஸை ஹேண்டில் பண்ண சொல்கிறது, அந்த குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்து வேறு ஒருவருக்கு நல்ல அமைப்பு, செவ்வாயோட குரு சம்மந்தப்படுது, சுக்கிரன் சம்மந்தப்படுது, நாலாம் பாவத்தோட சுக்கிரன் செவ்வாய் நாலாம் பாவாதிபதியோட சுக்கிரன் சம்மந்தப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க பேரில் இந்த நிலங்களை மாற்றி அல்லது அவங்கள இந்த கோர்ட்டுக்கான உரிமைகளை கொடுத்து வழக்கை நடத்துறதுக்கான சூழலை கொடுத்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக வெற்றி பெற்றுறாங்க. அந்த பிரச்சனைகள்லேருந்து சால்வ் ஆயிடுறாங்க. ஆப்போசிட் பர்சனே சமாதானத்துக்கு வந்துடுற சூழல் ஏற்பட்டுருது. அப்போ ஜோதிடத்தின் மூலம் நீண்ட காலமாக வழக்கில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கான தீர்வு ஜாதகம் பார்த்து அவங்களுக்கு கண்டிப்பாக எந்த காலத்தில் முடியுங்கிறத சொல்லலாம். அப்பொழுது நீண்ட காலமாக இருக்கிற பட்சத்தில் வேறு ஒரு நபருக்கு மாற்றம் செஞ்சு அந்த மாற்றம் பண்ணுறது ரொம்ப முக்கியமானதுங்க. அது சரியான நபர்கிட்ட பண்ணணும், சரியான காலத்தில் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அதுவும் தெளிவான ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு வரும். ஸோ இது ஜோதிடத்தில் நான் இது கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இதை பண்ணிட்டு வர நிறைய வழக்குகளுக்கான காலங்கள் சொல்லி தப்பிக்க வச்சிருக்கேன். இதுக்கு நான் பிரசனத்தையும் நாடி ஜோதிடத்தையும் ப்ரிடிக்டிவ் அஸ்ட்ராலஜி பயன்படுத்தி நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில வழக்குகள்லேருந்து வெளியே கொண்டு வந்திருக்கேன், சொத்து பிரச்சனைகள்லேருந்து சால்வ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாற்றங்களின் மூலம், காலங்களின் மூலம் கண்டிப்பாக இந்த வழக்குகள் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு வெற்றி அடைய செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் நாடி ஜோதிடம், பலன் கூறும் ஜோதிட முறை வகுப்புகள்லாம் நான் எடுக்கிறேன். இது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மக்கிட்ட நாடி ஜோதிட புத்தகங்கள், மென்பொருள்கள்லாம் இருக்குது, வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தருணத்தில் சந்திப்போம். வணக்கம்.